பாபா ஒரு நாள் காலையில எப்பவும் போல நதிக்கரை வரைக்கும் உலாவ போயிருக்காரு. நதிக்கரை வரைக்கும் நடந்து போயிட்டு வந்துட்டு இருக்காரு. அப்ப ஒரு பயணி எதிர்படுறான். அவன் பாபாவை பார்த்துட்டு தன்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறான். அந்த நேரத்துல தன்னோட சந்தோஷத்தையும் தெரிவிச்சுக்கிட்டு தன் கூட வந்து தன் வீட்டுல சாப்பிடும்படி கெஞ்சி கேட்கறான். அந்த சமயம் அவன் காதுல ஒரு ஓலை குரல் கேக்குது. அச்சோ, இது என்ன ஒரு பெரிய குரல் கேக்குதே அப்படின்னு அவன் பயந்து போய் கேட்க, இது ஒரு தவளையோட குரல், இது தன் உயிருக்காக சத்தம் போடுது அப்படின்னு பாபா சொல்றாரு. பக்கத்துல இருந்த நதியில இருந்து தான் இது கேக்குது அப்படிங்கிறதையும் பாபா சொல்றாரு. சரி, நான் போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பயணி அங்க போய் பாக்குறான். அங்க ஒரு பாம்பு ஒரு தவளையை விழுங்க காத்திருக்கு. கிட்டத்தட்ட அது வாயில கவ்விடுச்சு. இதை பார்த்து பயந்து போய் அந்த பயணி பாபா கிட்ட திரும்பி வந்து, அங்க ஒரு பெரிய கருநாகம் ஒரு தவளையை பிடிச்சிட்டு இருக்கு, நீங்க சொன்ன மாதிரி அந்த தவளை கத்திட்டு இருக்கு அப்படின்னு சொல்லவும், இன்னும் கொஞ்ச நேரத்துல அது எப்படியும் அந்த தவளையை விழுங்கிடும் அப்படின்னு அந்த பயணி சொல்றான். நான் அந்த தவளையோட தந்தை, அப்படி இருக்கப்ப நான் இங்க இருக்கப்ப அது அவ்வளவு சீக்கிரம் சாக விட்டுருவேனா, அப்படி விட்டுருவேனா, நான் என்ன தண்டத்துக்கா இருக்கேன், நான் போய் அதை எப்படி காப்பாத்துறேன்னு பாரு அப்படின்னு பாபா சொல்றாரு. அந்த பயணி பயத்தோடையே எச்சரிக்கிறான். வேண்டாம், அந்த கருநாகம் நம்மளை கொத்திடும், வேண்டாம், போக வேண்டாம், நீங்க போகாதீங்க அப்படின்னு பாபாவை எச்சரிக்கிறான். இருந்தாலும் பாபா, என்னால இப்படி சும்மா பார்த்துட்டு இருக்க முடியாது, என் குழந்தை ஆபத்துல இருக்கப்ப நான் போய் காப்பாத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா அங்கேருந்து போறாரு. பாம்பு தவளை இருக்க அந்த நதி கரைக்கு போறாரு. பாம்பை பார்த்து கோபமா பாபா சத்தம் போடுறாரு. வீரபத்ரப்பா, சென்னபாசப்பாவை விடு, போன பிறவியில அவன் உன்கிட்ட சண்டை போட்டதுக்காக எவ்வளவு வருத்தப்பட்டிருக்கான், இந்த பிறவிலையும் பகைமை தொடரணுமா, உன்னோட பகைமை இன்னும் அழியலையா, இந்த பகைமையோட இருக்கிறதுக்கு உனக்கு வெக்கமா இல்லையா, இப்படியே பகைமை பாராட்டினா அடுத்த பிறவி ரொம்பவும் மோசமாயிடும், இத்தோடு இந்த பகைமையை வெட்டினா அடுத்த பிறவிலையாவது ஒரு நல்ல பிறவி கிடைச்சு நீ சுகப்படுவாய் அப்படின்னு கோபமா பாம்பை பார்த்து சத்தம் போடுறாரு. வீரபத்ரப்பா அப்படின்னு பேர் சொல்லி. உடனே அந்த பாம்பு தவளையை விட்டுட்டு நதியில இறங்கி மறைஞ்சு போயிடுது. தவளையும் புதற்குள்ள ஓடி மறைஞ்சிடுது. இவ்வளவையும் அந்த பயணி ஆச்சரியத்தோட பார்த்துட்டு இருக்கான். அவன் பாபாவை வேண்டி கேட்டுக்கிறான், எனக்கு இது என்ன கதைன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும், நீங்க சொன்ன உடனே பாம்பு விட்டுட்டு போயிடுச்சே தவளைய அப்படின்னு சொல்லி கேட்கறான். கதைய சாவகாசமா சொல்ல ஆரம்பிக்கிறாரு பாபா. ஒரு காலத்துல பாபா இருந்த இடத்துக்கு பக்கத்துல ஒரு பெரிய சிவாலயம் இருந்துச்சு. அந்த சிவாலயம் ரொம்ப பழுதுபட்டு இருந்தது. அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து அந்த ஊர்ல ஒரு செல்வந்தன் இருந்தான், அவன் கிட்ட கொண்டு போய் காசு கொடுத்தாங்க. அவன் செல்வந்தன் மட்டும் இல்ல, பயங்கர கஞ்சன். பணம் எப்படி வருதுங்கிறதெல்லாம் அவனுக்கு கணக்கே கிடையாது. பணம் வர்றது எப்படி வந்தாலும் அதை சேர்த்து வச்சுக்குவான். அவன்கிட்ட கொண்டு போய் அவன் பெரிய மனுஷனா இருக்கானே, கொஞ்சம் அவனும் காசெல்லாம் போட்டு சிவாலயத்தை நல்லா செக் பண்ணிட்டு நல்லபடியா பண்ணி கொடுப்பான் அப்படின்னு மக்கள் நினைச்சு அவன்கிட்ட காசை கொண்டு போய் கொடுத்து சிவாலயத்தை கொஞ்சம் சீரமைச்சு கொடுங்க அப்படின்னு வேண்டி கேட்டுக்கிறாங்க. அவனும் சரி பணம் வருதே அப்படின்னு சொல்லி அத்தனை பணத்தையும் வாங்கி வச்சுக்கிறான். வாங்கி வச்சுட்டு அதுல இருக்க பெருமளவு பணத்தை தான் செலவுக்கு எடுத்துக்கிட்டு தன்னோட கஜானாவுக்கு கொண்டு போயிட்டு அவங்க கொடுத்ததுலயே கொஞ்சம் பணத்தை மட்டுமே காட்டி கொடுத்து ஏதோ மேலாவ பார்த்தா இது பண்ண மாதிரி சரி பண்ண மாதிரி ஒரு வேலையை பார்த்து கொடுத்துட்டான். அப்படியும் அங்கங்க சரியில்லாம தான் இருந்தது.
ஆனா அவனுக்கு வந்து பேச்சு சாதுரியம் நல்லா வரும். அதை தன்னோட பேச்சு திறமையை வச்சு அந்த மக்கள்கிட்ட நீங்க கொடுத்த காசுக்கு இவ்வளவுதான் செய்ய முடியும், அவ்வளவுதான் செய்ய முடியும், அப்படி இப்படி அப்படின்னு அளந்து கட்டி அவங்கள சமாதானப்படுத்தி அனுப்பிட்டான். அவங்களுக்கும் வேற வழி தெரியல. ஏற்கனவே அவன்கிட்ட கொடுத்துதான் இந்த வேலையை செஞ்சதால அடுத்த முறையும் இந்த முறையும் திருப்பி நிதி திரட்டி அவன்கிட்டயே கொடுத்து மேற்கொண்டு மீதியையும் கொஞ்சம் சரி பண்ணி கொடுங்களேன் அப்படின்னு அவன்கிட்டயே திருப்பி கொண்டு போய் காசை கொடுக்குறாங்க. அவனும் ரொம்ப நல்லது, வந்த வரைக்கும் லாபம் அப்படின்னு சொல்லி காசை வாங்கி வச்சுக்கிறான். இந்த முறையும் போன முறை பண்ண மாதிரியே ஏதோ கொஞ்சத்தை மட்டும் செலவு பண்ணிட்டு நிறைய பணத்தை அவன் கஜானாவுக்கு கொண்டு போயிட்டான். இப்படி இருக்கிறப்ப அவன் மனைவியோட கனவுல ஒரு நாள் சிவன் தோன்றி, உன்கிட்ட இருக்க பணத்தை கொண்டு என்னோட கோயில் கோபுரத்தை கட்டு, உனக்கு 100 பங்கு பலன் திரும்பி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த பெண் வந்து வீட்டுல கணவனுக்கு தெரியாம எதுவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்க்கப்பட்ட பெண். அதனால உடனே வந்து கணவன் கிட்ட இது மாதிரி பணம் சிவன் என் கனவுல வந்து இப்படி சொன்னாரு அப்படின்னு சொன்னதும், நீ இதே நினப்பா நினைச்சுக்கிட்டே படுத்திருந்ததால உனக்கு அப்படி தோணி இருக்கு, இல்லைன்னா உன் பக்கத்துல தானே நானும் படுத்திருந்தேன், என்கிட்ட வந்து சிவன் சொல்லியிருக்கலாம்ல உன் கனவுல வந்த மாதிரி அப்படின்னு வேடிக்கையா பேசி அவ மனசை மாத்தி அவளை அனுப்பி விட்டுறான். இப்படி இருக்கப்ப இன்னொரு நாளும் திருப்பி சிவன் அவளோட கனவுல வந்து, உன் கணவன்கிட்ட இருக்க காசை பத்தி நீ கேட்காத, உன்கிட்ட என்ன இருக்கோ அதை கொண்டு உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ண முடியுமான்னு பாரு அப்படின்னு சொல்லி சிவன் சொல்லவும், அடுத்த நாளும் அந்த பொண்ணு கணவன்கிட்ட போய் கனவுல வந்ததை அப்படியே சொல்றா. இந்த முறை என்னோட அப்பா என் கல்யாணத்துக்கு போட்ட எல்லா நகையும் சிவன் கோவில் சொத்தா நான் மாத்த போறேன் அப்படின்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறான். இந்த முறை கணவனால எதுவுமே பண்ண முடியல, அவளை சமாதானம் பண்ண முடியல, அவனோட பேச்சு சாதுரியமும் எடுபடல. சரி, இதை வேற வகையா தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட நகையெல்லாம் மோதிரம், வளையல், ஒட்டியானம், வங்கி இதெல்லாம் சிவனுக்கு கொண்டு போய் போட முடியுமா? அதெல்லாம் வந்து ஒரு இதுல வந்து அவங்க பொக்கிஷத்துல தான் வச்சு பூட்ட போறாங்க, சிவனுக்கு அது எப்படியும் பயன்படாது. அதனால நான் என்ன பண்றேன், உன் நகையெல்லாம் நான் வாங்கிக்கிறேன், அதுக்கு ஈடான தொகைக்கு ஒரு நிலத்தை வாங்கி சிவன் கோவிலுக்கு நம்ம எழுதி வச்சிருவோம். அதுலேருந்து அந்த நிலத்துலேருந்து என்ன வருமானம் வருதோ அதை வச்சு அவங்க வந்து நெய் விளக்கு ஏற்றிக்கலாம், பிரசாதம் பண்ணிக்கலாம், அபிஷேகத்துக்கெல்லாம் அவங்க யூஸ் பண்ணிக்கட்டும் அப்படின்னு கஞ்சன் சொல்லவும், மனைவியும் இதுல எந்த மோசடியும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி இந்த ஐடியா நல்லா இருக்குங்கிறதால அவளும் ஒத்துக்கிறா. அவளோட நகையெல்லாம் 1000 ரூபாய் அப்படின்னு குறைவா மதிப்பிடுறான். அதுக்கு ஈடா 1200க்கு ஒரு நிலத்தை நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி ஒரு நிலத்தையும் சிவன் கோவில் சொத்தா எழுதி வச்சிடறான். அந்த நிலம் வந்து ஒரு தரிசு நிலம், அதுல எதுவுமே விளையாது, நல்ல மழை பெஞ்சா கூட அதுல எதுவுமே விளையாது. அப்படிப்பட்ட ஒரு தரிசு நிலம். அந்த தரிசு நிலம் துபாகி அப்படிங்கிற ஒரு ஏழை பெண்ணுக்கு சொந்தமா இருக்கு. அந்த பெண் வந்து தன்னோட கஷ்டம் காரணமா அந்த நிலத்தை இவன் கிட்ட 200 ரூபாய்க்கு மட்டும்தான் அடமானம் வச்சிருக்கா. அது வந்து கொஞ்சம் கொஞ்சமா வட்டி ஏறி 1200ன்னு கணக்கு இருந்தது. இப்ப இருந்தாலும் அது வெறும் 300 ரூபா தான் விலை போகும் அந்த தரிசு நிலம். அந்த தரிசு நிலத்தை தான் 1200க்கு தான் வாங்கினதா கணக்கு காட்டி அதை எழுதி வச்சுட்டான் அந்த கஞ்சன். சிவன் கோயிலுக்கு எழுதி வச்சுட்டான் அந்த கஞ்சன். அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டான், சிவனையும் ஏமாத்திட்டோம், மனைவியும் ஏமாத்திட்டோம், துபாகியும் ஏமாத்திட்டோம், ஊர் மக்களையும் ஏமாத்திட்டோம், நல்ல பேரும் எடுத்துட்டோம் அப்படின்னு அவன் மனசுக்குள்ள சந்தோஷப்பட்டுக்கிறான். கொஞ்ச நாள்லயே அந்த ஊர்ல ஒரு பெரும் மழை பெய்யுது. அதனால வெள்ளம் ஏற்படுது.
அந்த ஊரே அடிச்சு மூழ்கி போயிடுது. அதுல கஞ்சனோட வீடும் மூழ்கிடுது, துபாகியோட வீடும் மூழ்கிடுது. கஞ்சன், அவனோட மனைவி துபாகி 3 பேருமே இறந்து போயிடுறாங்க. அடுத்த பிறவியில அந்த கஞ்சன் ஒரு ஏழை குடும்பத்துல பிறக்கிறான். அவன் பேர் வீரபத்ரப்பா. ஏழை குடும்பத்துல பிறந்ததால இந்த பிறவியிலையும் அவன் வந்து பணம் சேர்க்கறதுல ரொம்ப வெறியோட இருக்கிறான். எப்படிலாம் பணம் கிடைக்குமோ அப்படிலாம் சேர்க்கணும் அப்படிங்கிற வெறியில இருக்கிறான். அந்த தரிசு நிலம் சிவன் கோயிலுக்கு எழுதி வச்சாங்க இல்லையா, அதை பராமரிக்கிற பூசாரியோட பொண்ணா கௌரி பிறக்கிறான். அவன் அந்த கௌரியோட சொந்தக்காரனா ஏதோ ஒரு உறவுல சென்னபாசப்பா, அதாவது துபாக்கி வந்து இந்த பிறவில ஆணா பிறகுறான், அந்த கௌரியோட உறவினனா பிறக்கிறான். அவன் பேரு சென்னபாசப்பா. கோவில் பூசாரி பாபாவோட நண்பருங்கிறதால பாபா கிட்ட வந்து யோசனை கேட்கிறாரு கௌரியோட கல்யாணத்தை பத்தி. அப்ப பாபா கௌரிக்கும் வீரபத்ரப்பாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படிங்கிற முடிவெடுத்து சொல்றாரு. அதன்படி வீரபத்ரப்பாவுக்கும் கௌரிக்கும் கல்யாணம் நடக்குது. இது நடந்த கொஞ்ச நாளைக்கெல்லாமே நிலம்லாம் நல்லா விலை ஏற ஆரம்பிக்குது. அந்த தரிசு நிலத்துல எதுவுமே விளையாது இல்லையா, அதனால அது ஒரு தொழிற்சாலை கட்டலாம் அப்படின்னு சொல்லி ஒரு பணக்காரர் அதுக்கு விலை பேசுறாரு. லட்ச ரூபாய் அப்படின்னு விலை பேசி முடிக்கிறாரு. அதாவது 1000 ரூபாய்க்கு நகையை கொடுத்தா இல்லையா போன பிறவியில, அது மாதிரி 100 பங்கு பலன் 1 லட்சம் ரூபாய். மகாதேவர் சிவன் தான் சொன்னபடி செஞ்சுட்டாரு. 100 பங்கு பலனை திருப்பி கொடுத்துட்டாரு. அந்த 1 லட்சம் ரூபாயும் கௌரியை தான் சேரும். பாதி பாதியா ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு 50,000 முதல்ல கொடுத்துட்டு தவணை முறையில மீதியை கொடுத்துக்கலாம் அப்படின்னு பேசி முடிவு பண்றாங்க. கௌரியோட உறவினனா சென்னபாசப்பா பிறந்திருக்கான்ல, அப்ப அவனுக்கும் கொஞ்சம் பங்கு அதுல கொடுக்கணும் அப்படிங்கிற பேச்சு வருது. கௌரி பார்த்து எந்த அளவுக்கு பணம் கொடுக்கணுமோ அதுதான் சரியா வரும் அப்படிங்கன்னு பேசி முடிக்கிறாங்க. இந்த விஷயம் வீரபத்ரபாவுக்கு பிடிக்கல. கௌரி உடனே பாபா கிட்ட போய் இந்த மாதிரி பணத்துக்காக ஒரு பிரச்சனை ஏற்படுது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது பாபா சொல்றாரு, முழு பணமும் ஒன்னதான் சேரும், நீ என்ன முடிவு எடுக்கிறியோ அதுதான் இறுதியான முடிவு. இதுல வீரபத்ரப்பாவுக்கு எந்த பங்கும் கிடையாது, அவன் உன் கணவனா இருந்தாலும் அவனுக்கு எந்த பங்கும் கிடையாது. சென்னபாசப்பாவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு பணத்தை நீ கொடுக்கலாம், அவன் வந்து உறவு முறையில அந்த நிலத்துல பங்கு இருக்கிற மாதிரி வருது, அதனால அவனுக்கு நீ பார்த்து ஒரு அமௌண்ட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பாபா கௌரி கிட்ட சொல்றாரு. இந்த பேச்சுவார்த்தையும் வீரபத்ரப்பாவுக்கு பிடிக்கல. அதனால சென்னபாசப்பா கிட்ட எப்ப பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருக்கான். உன்னை வெட்டிடுவேன், குத்திடுவேன், அப்படி இப்படின்னு கச்சாமச்சான்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கிறான். சென்னபாசப்பா பயந்து போய் பாபா கிட்ட வந்து என்னை காப்பாத்துங்க, இவன் வந்து முரடன், என்னை வந்து கொன்னுடுவான் அப்படின்னு சொல்லி காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லி சென்னபாசப்பா கேட்கவும் பாபா அவனை காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி அவனுக்கு வாக்கு கொடுக்குறாரு. அந்த வாக்கை அந்த பிறவியில மட்டும் இல்லாம அடுத்து வந்த இந்த பிறவியிலையும், அதை தவளையா சென்னபாசப்பா பிறந்திருக்கப்ப கூட பாபா காப்பாத்திட்டாரு. சில பேர் சம்மந்தமே இல்லாம சண்டையில திட்டிவாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் எந்த சம்மந்தமும் இல்லாத இருக்காது, ஆனா அவங்க ரெண்டு பேரும் திட்டிப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் போன ஜென்மத்து பகைமை தான் அப்படின்னு சொல்லி பாபா அந்த பயணிகிட்ட சொல்லிட்டு, பகைமை தொடரக்கூடாது அப்படின்னு நினைச்ச கடவுள் சரியான சமயத்துல என்னை இங்க அனுப்பி வச்சு சென்னபாசப்பாவை காப்பாத்த வச்சுட்டாரு அப்படின்னு இந்த கதையை முழுமையா சொல்லி முடிக்கிறாரு. பாபா எப்படி தன் வாக்கை காப்பாத்தினாரு, தவளையை காப்பாத்தினாரு அப்படிங்கறத இந்த கதை மூலமா தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு கதையில சீக்கிரமே உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் இந்த கதையை பொறுமையா கேட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.